ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொரிச்ச கடலைப்பருப்பு செய்ய தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு இதால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். உங்களுக்கு இந்த ஊற நல்லா டைம் கிடச்சிருந்தா கூட நாலு மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்துட்டு நல்லா ஊறி வந்துட்டு அமுக்குனா அமுக்குது. தண்ணியெல்லாம் ஒட்ட வடிகட்டிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி நல்லா குறைக்க முடியுமோ நல்லா தண்ணியை குறைச்சிக்கோங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு வறுக்கக்குள்ளே செவக்காமல் இருக்கும். வறுக்கக்குள்ளே காட்டன் துணியை போட்டு நல்லா கடலைப்பருப்பை ஈரம் இல்லாமல் நல்லா தோட்டி விட்டுருங்க. காட்டன் துணியை போட்டு நான் நல்லா தோட்டி விட்டேன். இருந்தாலும் எனக்கு ஈரம் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. அதனால டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் நேரம் போட்டு வைங்க. அப்போ தான் சுத்தமாக ஈரம் இல்லாமல் இருக்கும். எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் ஒரு பக்கம் காந்தி போகும். அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் நம்ம பொரிக்கக்குள்ளே. அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லில் வச்சுட்டு ஆயில் நல்லா சூடாகிற வரையும் வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகணும். பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு தோலோடு இடித்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஈரம் காஞ்ச கடலைப்பருப்பை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். டிஷ்யூ பேப்பரை போட்டு பொரித்த கடலைப்பருப்பெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க, மொத்தமாக போட்டுறாதீங்க. ஈரெல்லாம் இறங்குனதுக்கு அப்புறம் தான் கடலைப்பருப்பு மேலே வரும். சலசலப்பு அடங்குனா கடலைப்பருப்பை எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எல்லாத்தையும் பொரித்து அள்ளிக்கிட்டு அதே எண்ணெயிலேயே பூண்டு கருவேப்பிலை அதையும் பொரித்து அள்ளிக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, எல்லாருமே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மழை பெய்யறப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது எல்லோரும் செய்யலாம். வீடியோ சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஈரமே இல்லாத சுத்தமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம பொரித்து எடுத்து வச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை அப்படியே போட்டுருங்க. எண்ணெயெல்லாம் டிஷ்யூலேயே ஒட்டிக்கிட்டு இப்போது இதில் என்ன பண்ண போகிறோன்னா, பெருங்காயம் கொஞ்சமாக, அப்புறம் மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, தனி மிளகாத்தூள் அது போட்டுப்போம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏற்கனவே கடலைப்பருப்பு ஊற வச்சதில் உப்பு ஏறி இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா குலுக்கி விடுங்க. உங்களுக்கு ரொம்ப கலராக வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்லாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.